அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமுட்சயதே. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் சதுர்கிரகி யோகத்தை பற்றி ஏற்கனவே சில யோகங்களை பற்றி நம்ம தெளிவாக பேசியிருந்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசியில் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம், புதனுடைய கன்ஜெக்ஷன் இருக்கிறதுனால சில ராசிகளுக்கெல்லாம் மென்மேலும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத பற்றி பேசியிருந்தோம். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் நடக்கக்கூடிய இந்த சதுர்கிரகி யோகம் வந்து பார்த்திங்கன்னா சகலவிதமான யோகங்களையும் வந்து ஈர்த்து கொடுக்கும். அதாவது சகலவிதமான இன்பங்களையும் தரக்கூடியது இந்த சதுர்கிரகி யோகம். இந்த சதுர்கிரகி யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரப்போவது சதுர்கிரகி யோகம். சதுர்கிரகி யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னாவே ஒரு ஒரு கிரகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில கிரகங்களுடைய இணைவு கன்ஜெக்ஷன் கிடைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த யோக பலத்தை அது அந்த ராசிகள் வந்து பெற ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நான் ஏற்கனவே பல முறை எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான், உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கிரகமும் உங்களுக்கு யோகமாக அவயோகமாக, நல்லது செய்கிறாரா கெட்டது செய்கிறாரா, தடுக்கிறாரா முடக்கிறாரா, இப்படி பலவிதமான விஷயங்கள் எல்லாம் அந்த ஜாதகத்தில் இடம்பெற்றிருக்கும். ஸோ அந்த அதை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை வெற்றியை நோக்கி நீங்கள் நகர முடியும். ஸோ தனுசு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை வந்து உருவாக இருக்குது. நான்கு கிரக சேர்க்கை சதுர்கிரக யோகம் தனுசு ராசியில். ஒரு ராசியில் வந்து இவ்வளோ கிரகங்கள் சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்தந்த கிரகங்களுக்கு உண்டு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் கொடுக்கறதுனால மன உறுதி, ஆற்றல், அப்புறம் ரெஸ்பான்சிபிலிட்டி, புதன் புத்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலை, வணிகம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது புதன் தான். அப்போ ஜாதகத்தில் வந்து செவ்வாயினுடைய நிலை வலுவாக இருந்துச்சு அப்படின்னா தைரியம் மற்றும் வலிமையை கண்டிப்பாக பெற முடியும். மேலும் மன அமைதியை வந்து அளிப்பவர் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான். அப்போது கிரகங்களில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பெயர்ச்சிகள் மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா பல விதங்களில் ராசிகளுக்கு வந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த தனுசு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய், சந்திரன் இதெல்லாம் இணையும் பொழுது வாழ்க்கையில் கண்டிப்பாக மகிழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தை யார் அனுபவிக்க போகிறா? அதாவது யோகம்னா எந்த மாதிரி இருக்குன்னா, ஒரு நற்பலன்களை வந்து அடைவதற்குண்டான வழியை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ முதல்ல வரக்கூடிய கிரகமாக வந்து மேஷம் வருது. மேஷக்கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் உருவாகக்கூடிய இந்த சதுர்கிரக யோகம் வந்து நல்ல பலனை இவங்க பெறுவாங்க. இதனால் இவங்களுக்கு தைரியம், வீரம் போன்ற நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக இவங்க உள்ளுணர்வுலையும் வெளி தோற்றத்திலையும் ஏற்படுத்திக்க முடியும். வாழ்க்கையிலும் நல்ல மாற்றத்தையும் எதிர்பார்ப்பாங்க. வியாபாரத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சொத்து வாங்குவதில் கண்டிப்பாக நல்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. உங்கள் பெற்றோர்கள், உங்கள் உறவினர்கள் எல்லாம் நல்ல மாற்றத்தில் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படுத்தி தரும். தடைப்பட்ட பணிகள் எல்லாம் முடிப்பதற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சந்திரனுடைய சுபத்தாக்கத்தால் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையெல்லாம் வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேஷத்துக்கு. அதற்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சந்திரன் இந்த அமைப்பு சேர்றதுனால அனைத்து துறைகளிலுமே கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. புதனுடைய தாக்கத்தால் தனிப்பட்ட முயற்சிகள் நல்ல வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் செல்வாக்கு வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை தேடுபவர்கள் கிரகங்களுடைய சுப தாக்கத்தால் உங்களுக்கு நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உங்களுக்கு தொழிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகள் வந்து தோற்கடிக்கப்படுவார்கள். செவ்வாயினுடைய சுப தாக்கத்தால் நீங்கள் எல்லா வேலைகளிலுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு உறவுகள் எல்லாம், சிக்கல்கள் எல்லாம் நீங்கி நல்ல மாற்றத்தை சிம்மராசிக்காரர்கள் பெறுவார்கள். உங்களுக்கு வந்து பல விதத்தில் ஏதாவது ஒரு வகையில் சிக்கல்கள், தொந்தரவுகள் ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கிரகத்தினுடைய இந்த மாற்றம் வந்து கண்டிப்பாக அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். கன்னியை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு இந்த சதுர்கிரக யோகம் வந்து பார்த்திங்கன்னா பல யோகங்கள் வந்து உருவாகி இருந்தாலும் கூட சூரிய கிரகத்தினுடைய செல்வாக்கினுடைய அந்த அமைப்பை வந்து இவங்க பெறுது. அதனால் உங்களுக்கு நிதி ஆதாயத்துக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சதுர்கிரக யோகம் வந்து பார்த்திங்கன்னா மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். சமூக மரியாதை, அந்தஸ்து, புனித யாத்திரை செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு, மகிழ்ச்சி, இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிதி ஆதாயத்திற்குண்டான வலு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள்லாம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சக ஊழியர்களிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழு ஆதரவை பெறுவதற்குண்டான ஒரு அமைப்பு. திருமண வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியிலுமே உங்களுடைய துணையினுடைய ஆதரவு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தருவது மட்டுமல்லாமல் வெற்றியும் ஏற்படுத்தி தரும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசியில் உருவாகக்கூடிய இந்த சதுர்கிரக யோகம் வந்து பார்த்திங்கன்னா சமூக வட்டம், அதாவது உங்கள் சோஷியலுடைய நெட்வொர்க் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். புதிய சிறப்பு நபர்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கத்தால் உங்களுக்கு வந்து அந்த தைரியம் வந்து அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒவ்வொரு சவாலையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சூரிய கிரகத்தினுடைய தாக்கத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தொழிலில் இதுக்கு மேலே தான் ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் வந்து உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதையை வந்து எல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது மேலே தான் வரும். இதனால் கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்கன்னு சொல்லியிருந்திருப்பேன்.
உங்களுடைய தொழில் பெயர் அதெல்லாம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு இதுக்கு மேலே தான் உருவாகும். நிதி நிலைமையெல்லாம் வலுப்படுத்த வேண்டிய வாய்ப்புகளை எல்லாம் கண்டிப்பாக சந்தர்ப்பங்களையும் பெறுவீர்கள். அதே நேரத்தில் குடும்பம், திருமண வாழ்க்கையில எல்லாம் மகிழ்ச்சி, அமைதி எல்லாம் கண்டிப்பாக உண்டு. இந்த காரணமாக கண்டிப்பாக மனதில் அமைதியும் பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதற்கு அடுத்த அடுத்தீங்க பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர். உங்கள் ராசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சதுர்கிரக யோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சந்திரனுடைய சேர்க்கை வந்து இருக்கிறதுனால இதுக்கு மேலே தான் உங்களுக்கு நன்மை வந்து ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். கிரகங்களுடைய சுபத்தன்மை பார்வையால் ஒவ்வொரு வேலையும் விரிவாக சிந்தித்து அலசி ஆராய்ஞ்சி செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். வேலையில் கண்டிப்பாக எந்த ஒரு குறையும் உங்களுக்கு வராது. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் இது வந்து நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறப்பான வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஒவ்வொரு வேலையிலும் வந்து பார்த்திங்கன்னா மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவு, ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய தொழில் தொடங்க நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிரகங்களுடைய சுபப்பார்வையால் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக. குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுனீங்க அப்படின்னா குடும்பத்தில் இதுக்கு மேலே தான் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், திருப்தி இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா சொத்து வாங்குவதிலெல்லாம் நல்ல மாற்றம் கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரர்கள் சாரி தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்போது இந்த தனுசுக்கு அடுத்த வரக்கூடிய கடைசியாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்கள். இப்போ மீனராசிக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்குள்ள உருவாகக்கூடிய இந்த சதுர்கிரகி யோகம் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும், தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். பல்வேறு பகுதியில் நீங்கள் வந்து நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த வேலையும் செய்யக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு திறமை, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் வாழ்க்கை துணை, அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சி, இந்த அமைப்பு எல்லாம் உங்களுக்கு இதுக்கு மேலே ஏற்படுத்தி கொடுக்கும். ஓ மேலும் உங்களுடைய ரிலேஷன், உங்களுடைய உற்றார் உறவினர்களுடன் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த யாத்திரை செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பு போகிறதுக்குண்டான வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கிரகங்களுடைய சுபத்தாக்கத்தால் கண்டிப்பாக பெரிய காரியங்களை எல்லாம் எளிதாக செய்யப்படுவதற்குண்டான ஒரு காலகட்டத்தை உருவாக்கி கொடுக்கும். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு உண்டு. பொருளாதார நிலையும் உங்களுக்கு சீர்குத்தி கொடுக்க கொடுக்கும், தூக்கி கொடுக்கும். சூரிய கிரகத்தினுடைய அந்த பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, அப்புறம் இல்லை அப்படின்னா இந்த ஹெல்பிங் இன்டென்ஷன்லாம் உங்களுக்கு இது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆக இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இந்த நான்கு கிரக சேர்க்கை இந்த திரு சதுர்கிரகி யோகத்தால் அழைக்கப்பட்டு தனுசு ராசியில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு மேன்மையை அடைவதற்குண்டான காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு வருது. அப்படிங்கிறதுனால வாழ்க்கையை சரிவர அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சகல சௌபாகியத்தின் அமைத்து கொடுக்கும். இந்த கிரகங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டு திட்டத்தை சரியாக தீட்டி முயன்று வாருங்கள், வெற்றி பெறுங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ.